அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை, அல்லாஹ்வை எல்லா நிலைகளிலையும் பயந்து நடந்து கொள்ளுமாறு வசியத் செய்து கொண்டார்கள், நற்கட்டளை பிறப்பித்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தக்வா என்பது அல்லாஹ்வுடைய அச்சம் என்பதற்குரிய வரைவிலக்கணம். அல்லாஹு தாலாவை அவன் கூறிய விதத்தில் அவனுடைய நற்கூலியை எதிர்பார்த்து வணங்குவதும், மேலும் அல்லாஹு தாலா கட்டளையிட்டவாறு அவனால் தடை செய்யப்பட்டவைகளை அவனை பயந்து, அவனுக்கு பயந்து தவிர்ந்து கொள்வதுமாகும். அல்லாஹு தாலா கூறுகின்றான், யார் அல்லாஹு தாலாவை பயந்து தக்வாவுடன் நடந்து கொண்டு நல்ல முறையில் அவர்கள் சாலிஹான் அவர்கள் செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு எந்த பயமும் இருக்காது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜுடைய காலங்கள் முடிந்துவிட்டது, ஹஜ்ஜுடைய நாட்கள் முடிந்துவிட்டது. ஹஜ்ஜுடைய காலம் என்பது ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள், அதோடு சேர்த்து ஐயாமு தஷ்ரீக்குரிய 3 நாட்கள். இந்த நாட்கள் செல்வதற்கு ஹஜ்ஜுடைய நாட்கள் காலங்கள் முடிந்து விடுகின்றது. ஹஜ்ஜுக்கு வந்தவர்கள் மக்காவிலிருந்து அவர்களுடைய ஊர் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய பைத்துல் ஹராம் காபாவை நாடி வந்து ஹஜ்ஜி செய்து, அதே போன்று அல்லாஹு தாலாவால் சிறப்பிக்கப்பட்ட அந்த இடங்களிலே அவர்கள் தரித்து அவர்கள் அவர்களுடைய ஊர்களுக்கு போய் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சுபசோபனம் உண்டாவதாக. ஈமானுடைய இந்த மிகப்பெரிய மகத்தான இந்த ஒரு பயணத்தை மேற்கொண்டதற்கு பின்னால் அவர்கள் ஊர் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பெற்ற நன்மைகள் அதற்கு சுபசோபனம் உண்டாகட்டும். அவர்களுடைய எவ்வளவு பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இஹ்லாசுடன் அல்லாஹு தாலாவுடைய நற்கூலியை எதிர்பார்த்து ஹஜ் செய்தவர்கள், அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பிரகாரம் அவர்களுடைய வழிகாட்டின்படி ஹஜ் செய்தவர்கள், அதே போன்று தமது ஹஜ்ஜிலே முகஸ்துதியோ அல்லது புகழையோ எதிர்பார்க்காமல் அதை விட்டு தூரமாகி அதே போன்று உடலுறவு அதோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை விட்டு ஒதுங்கி சம்பந்தப்பட்ட பேச்சுக்களோ செயல்களோ இல்லாமல் அல்லாஹு தாலாவுக்கு மாற்றம் செய்த அல்லாஹு தாலாவுக்கு மாற்றம் செய்யக்கூடிய அந்த பாவங்களை விட்டு ஒதுங்கி, அதே போன்று வீண் விவாதங்களை விட்டு ஒதுங்கி ஹஜ் செய்தவர்கள் அவர்கள் உண்மையில் அவர்கள் செய்ததை அவர்கள் மனதால் சந்தோஷப்பட வேண்டும். அவர்களுடைய உள்ளத்திலே சந்தோஷ மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். அவர்கள் மிகப்பெரிய ஒரு நன்மையை அவர்களுக்கு முற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு பருமை அவர்கள் கடமையை நிறைவேற்றிருக்கின்றார்கள். அவர்களிடமிருந்து அதிகமான தீமைகளை அவர்கள் கழுவி விட்டார்கள். எந்த ஒரு பாவமும் இல்லாமல் அன்று பிறந்த ஒரு குழந்தையை போல் அவர்கள் திரும்பி இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது கூறக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் இடம்பெறுகின்றது. மன் ஹஜ்ஜ லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக வேண்டி யாரு ஹஜ் செய்து ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், அதாவது உடலுறவோடு சம்பந்தப்பட்ட பேச்சுக்களிலேயோ செயல்களிலேயோ ஈடுபடாமல் அல்லாஹ் தாலாவுக்கு மாற்றமான செயல்களில் ஈடுபடாமல் யாரு ஹஜ் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹஜ் செய்கின்றார்களோ ரஜா கயோம வலதத்ஹு உம்மு, அன்று பிறந்த பாலகனை போல் திரும்புகின்றார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஹஜ்ஜுக்கு சென்றவர்களே, அதாவது நீங்க உங்களுக்கு மிக பொறுமதியான நேரங்களையும் காலங்களையும் நீங்கள் செலவழித்தீர்கள். உங்களுடைய உழைப்புகளை நீங்கள், அதாவது உங்களுடைய கஷ்டங்களை உழைப்புகளை அதற்காகவே நீங்கள் உட்படுத்தினீர்கள். மிக அதிகமாக கஷ்டப்பட்டு அல்லாஹு தாலாவுடைய அந்த காபாவை நீங்கள் அடைந்து அங்கே போய் தல்பியா கூறி தவாஃப் செய்து சஅய் செய்து மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் இருந்து தொழுது ஜம்ஜம் நீரை அருந்தி அரஃபாவிலே தங்கி ஜமராத்திலே கல்லெறிந்து அல்லாஹு தாலா அதாவது உங்களுடைய பாவங்களை நினைத்து அழுது கண்ணீர் வடித்து அல்லாஹு தாலாவிடம் பல விடயங்களை துவா கேட்டு பல விடயங்களை அல்லாஹு தாலா நீங்கள் எதிர்பார்த்தீர்கள். அல்லாஹு தாலாவின் பக்கம் தௌபா செய்தீர்கள். அல்லாஹ் உங்களை விட சிறந்தவர்கள், உங்களை விட பாக்கியம் உள்ளவர்கள் வேறு யார் இருக்க போகின்றார்கள்? உங்களை விட நிம்மதி அடைந்தவர்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்தவர்கள் யார் இருக்க போகின்றார்கள்? அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி, அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி அவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சென்ற உங்களை விட சிறந்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். நீங்க அல்லாஹு தாலாவிடம் வேண்டினீர்கள், துவா கேட்டீர்கள். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன். அவன் மிக மகத்தான ஒரு ஆட்சி அதிகாரம் உடையவன். அல்லாஹு தாலாவிடம் நீங்கள் பல விடயங்களை எதிர்பார்த்தீர்கள். அவன் இரக்கமுள்ளவன். உங்களுடைய பாவங்கள் அவனுக்கு மிக பெரியதல்ல. அவன் மன்னிப்பதற்கு அது மிகப்பெரிய பாவங்கள் அல்ல.
அதாவது உங்களுக்கு கொடுக்கக்கூடியவைகள் அது மிகப்பெரிய, அல்லாஹ் தாலா நீங்க கேட்டவைகளை கொடுப்பது என்பது அவனுக்கு மிக பெரியதல்ல. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நீங்க அல்லாஹ் தாலாவுடன் துவா கேட்டீர்கள், தௌபா செய்தீர்கள், நீங்கள் ஒரு ஷான் அவனை நெருங்கினால் அவன் உங்கள்ட்ட ஒரு முழம் நெருங்கக்கூடியவன். ஒரு முழம் நெருங்கும் போது ஒரு அடி உங்களோட நெருங்கக்கூடியவன், உங்களோட மிக இரக்கமுள்ளவன். அதே மாதிரி அவனை விட அள்ளி கொடுக்கக்கூடிய வேற யாருமே இருக்க மாட்டான். அவனுடைய நீங்கள் கேட்டதை விட அவன் கொடுக்கக்கூடியவைகள் மிக அதிகமாக இருக்கின்றது. அவன் மிக மகத்தான கொடையாளி. அவன் கொடுத்தால் அவனை போன்று, அதாவது கொடுத்தால் மன நிறைவாக போதுமான அளவு கொடுக்கக்கூடிய உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? மாமின் யோமின் அக்ஸர மின் அன் யுஅதிகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே அரஃபா நாளை விட வேறு எந்த ஒரு நாளிலையும் அதிகமானவர்களை நரகத்தை விட்டு அதாவது விடுதலை செய்ய மாட்டான். வஇன்னஹு லயதுனு, அல்லாஹ் தஆலா கீழ் வானத்தில் இறங்கி சும்ம யுபாஹி பிஹிமுல் மலாயிகா, மலக்குமாரிடம் வந்து பெருமையாக பேசுவான். இந்த அடியார்களை பற்றி அல்லாஹு தாலா பெருமையாக பேசுவான். மா அராதஹா உலா, இவர்கள் என்ன நாடி வந்திருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹு தாலா இவர்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ஹஜ் செய்தவர்களே, அல்லாஹு தாலா உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். மிகப்பெரிய நற்சோபனம் உங்களுக்கு உண்டாகட்டும். நீங்க வந்து அன்று பிறந்த பாலகனை போல் உண்மையான முறையில் சரியான முறையில் அல்லாஹு தாலா கூறிய விதத்தில் ஹஜ் செய்யும் போது, அதாவது அன்று பிறந்த பாலகனை போல் உங்களோட வீட்டுக்கு உங்க நாட்டுக்கு திரும்பி இருக்கின்றீர்கள். எனவே உங்களுடைய ஹஜ்ஜை உங்களுடைய வாழ்க்கையுடைய ஆரம்பமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். புதிய ஒரு ஆரம்பமாக, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அதே போன்று அல்லாஹு தாலாவுடன் உண்மையான முறையில நடந்து கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக நீங்க அமைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய பழைய விடயங்கள், ஏற்கனவே சென்ற விடயங்கள் போய்விட்டது, அதை பற்றி இல்லை. புதுசாக நாங்கள், அதாவது நீங்கள் நல்ல அமல்களை அல்லாஹு தாலாவுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு ஆரம்பியுங்கள். உங்க அல்லாஹு தாலாவுக்கு, அதாவது உங்களுடைய நஃப்ஸிலிருந்து நீங்கள் உங்களிலிருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அல்லாஹு தாலாவுக்கு நீங்கள் காட்டுங்கள். உண்மையான முறையில் அல்லாஹு தாலாவுடன் தௌபா செய்து மீளுங்கள். அதே போன்று நன்மையான இதுக்கு பின்னால் வரக்கூடிய காலங்களில் மிக அதிகமான நன்மைகளில் ஈடுபட்டு அல்லாஹு தாலாவுக்கு மிக அதிகமாக நெருங்கிக் கொள்ளுங்கள். அதே போன்று பாவங்களை நீங்கள் உயிரோடு இருக்கும் வரை முடியுமானவரை விட்டு தவிர்த்து அல்லாஹு தாலாவை மிக நெருங்குங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்த இந்த பாக்கியம் இருக்கின்றது மிக மகத்தான பெரிய பாக்கியம்.
இது உங்களுடைய பாவங்களை அழித்து உங்களை உங்களுடைய பாவங்களை விட்டு சுத்தப்படுத்திய ஒரு மிக மிக சிறந்த சந்தர்ப்பம். நீங்கள் இப்போது உங்களுடைய களத்துகளிலே பாரமாக இருந்த அந்த பாவங்களை விட்டு கழுவப்பட்டு ஒரு பரிசுத்தமானவர்களாக மீண்டிருக்கின்றீர்கள். எனவே அல்லாஹு தாலாவை உண்மையான முறையில் நீங்கள் தக்வா செய்து பயந்து நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று பின்னால் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் மிக எந்த அளவு அதிகமாக நன்மைகள் செய்ய முடியுமோ அவ்வளவு நன்மை செய்து கொள்ளுங்கள். அதே போன்று நீங்கள் அடைந்த நன்மைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜிலே நீங்கள் அடைந்த நன்மைகள் அவைகள் வீணாகி விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்ற அந்த நன்மைகளை தூள் தூளாக ஆக்கி வீணாக்கிவிட வேண்டாம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஹஜ்ஜை கொண்டு அந்த ஹஜ்ஜுக்கு வந்தவர்களை சிறப்பாக்கியது போல் அவர்கள் அல்லாதவர்களுக்கும் பல நியாமத்துக்களை அல்லாஹு தாலா இந்த காலங்களிலே வழங்கினான். அவர்களுக்கு பல நன்மைகளை, ஹஜ்ஜுக்கு போகாதவர்களுக்கும் அல்லாஹு தாலா பல நன்மைகளை, மகத்தா நன்மைகளை அல்லாஹு தாலா வாக்களித்திருக்கின்றார்கள். அவர்கள் ஹஜ்ஜு, அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய முந்திய 10 நாட்களை அடைந்தார்கள். அது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நாட்களில் அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான நாட்கள் அந்த முந்திய நாட்கள். அதே போன்று அரஃபாவுடைய நாளை அடைந்தீர்கள். அந்த நாள் எப்படி தெரியுமா? அதிலே நீங்கள் நோன்பு நோற்றதின் காரணமாக அல்லாஹு தாலா 2 வருடங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று யௌமுன் நஹர், அதாவது ஈதுடைய நாள், அன்றைய நாளிலே தான் உதுஹியா கொடுத்தீர்கள். அதுக்கு பின்னால் தொடர்ந்து 3 நாட்கள் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள், அதிலே சாப்பிட்டு அதே போன்று குடித்து அல்லாஹு தாலாவை திக்ரு செய்து அல்லாஹு தாலாவை புகழ்ந்து அல்லாஹு தாலாவுக்கு அதாவது நன்றி செலுத்தினீர்கள். எனவே இதை வைத்து நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்றால் அல்லாஹு தாலா எங்களுக்கு இவ்வளவு அதாவது நியமத்துக்களை தந்திருக்கின்றான். குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மத்திஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மத்திஹி, அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்த சிறப்பு, அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்த அவனுடைய அருளை வைத்து நீங்கள் ஃபல்யஃப்ரஹு, நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள். ஃபல்யஃப்ரஹு கைரும் மிம்மா யஜ்மஊன், நீங்கள் இந்த உலகத்திலே சேர்த்து வைத்திருக்கக்கூடியவைகள் அனைத்தையும் விட அது மிகச் சிறந்தது. எனவே அல்லாஹு தாலா இந்த ஹஜ்ஜுக்கு போகாவிட்டாலும் கூட இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் எங்களுக்கு தந்த அந்த பாக்கியங்களை வைத்து நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதற்காக நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தும் போது அல்லாஹு தாலா மிக அதிகமாக எங்களுக்கு அதிகமாக்கி தருகின்றான். அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், அதாவது அவருடைய கூட்டத்தார்களை பார்த்து, அமலு ஆல தாவூது ஷுக்ரா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி நீங்கள் அல்லாஹு தாலாவுக்கு நீங்கள் வணக்கம் செய்யுங்கள்.
தஅமலு ஆல தாவூத ஷுக்ரா வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர். என்னுடைய அடியார்களில் எனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் மிக குறைவாகத்தான் இருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய வணக்கங்களை விட்டுவிடக் கூடாது. தொடர்ச்சியாக வணக்கங்களை நாங்கள் ஈடுபட வேண்டும். அதே போல எங்களுடைய அனைத்து வாழ்க்கையையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா கூறியது போல் நாங்கள் வாழ வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனில் என்ன கூறுகின்றான்? எங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும்? குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் தாலா கூறுகின்றார்கள், நீ அவருக்கு சொல்லுங்க, இன்ன ஸலாத்தி என்னுடைய தொழுகை, வ நுசுகி நான் அறுத்து பலியிடுவது, வ மஹ்யாய நான் வாழ்வது, வ மமாத்தி நான் மௌத்தாகுவது, லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்காக வேண்டிதான் இருக்கின்றது. லா ஷரீக லஹு, அல்லாஹ் தாலாவுக்கு இணையாக ஒன்று யாருமே கிடையாது. வபிதாலிக உமிர்து, அப்படித்தான் நான் ஏவப்பட்டிருக்கின்றேன். வான அவ்வளல் முஸ்லிமீன், முஸ்லீம்களிலே நான் அல்லாஹ்வுக்கு அடிபணிபவர்களை நான் முதன்மையாக இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுமாறு கூறுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எமக்கு செய்த நன்மைகள், எமக்கு செய்த அருள்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். உண்மையிலேயே இந்த ஹஜ்ஜுடைய வணக்கம், அதாவது ஹஜ்ஜுடைய வணக்கம் சீராக நடைபெறுவதற்கு இந்த நாடு அதுக்கு மிகப்பெரிய ஒரு, அதாவது இதற்கு மிகப்பெரிய முயற்சி அவர்கள் செலவழிக்க இருக்கின்றார்கள். அதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹு தாலா, அதாவது அல்லாஹ் முதலாவதாக அல்லாஹு தாலாவை நாங்கள் ஓர்மைப்படுத்தி அவனை மாத்திரம் வணங்கும் போது அல்லாஹு தாலா எங்களுக்கு அவனுடைய பாக்கியங்கள் அள்ளித் தருகின்றான். அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? வாதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வ அமிலு ஸாலிஹாத்தி லா யஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி கமா இஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிஹிம். அதாவது உங்களிலே ஈமான் கொண்டு நல்ல செய்தவர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன வாக்களிக்கின்றான்? லா யஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி கமா இஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிஹிம். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு இந்த உலகத்திலே அவர்களை பிரதிநிதியாக ஆக்கியது போன்று உங்களுக்கு உங்களை அந்த பிரதிநிதியாக நாங்கள் ஆக்குவோம், உலகத்தை தருவோம். வல யுமக்கினன்ன லஹும் தீனஹும் அல்லதி இர்தலா லஹும். அல்லாஹு தாலா பொருந்திக் கொண்ட அந்த மார்க்கத்தை உங்களுக்கு அதை நடைமுறைப்படுத்த அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவி செய்வான். வல யுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா. அதாவது உங்களுக்கு அதாவது அச்சம் இருந்ததுக்கு பின்னால் அந்த அச்சத்தை இல்லாமல் ஆக்கி விடுவான். எப்ப தெரியுமா? லயஅபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷைஆ. நீங்கள் என்னை மாத்திரம் வணங்கி அன்னைக்கு எந்த ஒரு இணையும் வைக்காமல் இருக்கும் போது இப்படி செய்வேன் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே அல்லாஹ் தாலா நியமத்துக்கள் எப்போது எங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும் அல்லாஹ் தாலாவுக்கு நாங்கள் சுக்குர், அல்லாஹ் தாலாவுக்கு நன்றி செலுத்தும் போது அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துள்ள ஒரு வகைதான் அவன் எங்களுக்கு செய்த நன்மைகளை அருள்களை நாங்கள் சொல்லி காட்டுவது. அதுவும் அல்லாஹு தாலாவுடைய நன்மை, அதாவது அல்லாஹு தாலா எமக்கு செய்த அருள்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவதில் ஒரு வகைதான் அதை நாங்கள் சொல்லி காட்டுவது. அல்லாஹு தாலா அல் குர்ஆன் என்ன கூறுகின்றான்? அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹு தாலா உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்கள் சொல்லி காட்டுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான்.
எனவே அதே போன்று வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ், உங்களுக்கு எந்த நிஅமத்துகள் அருட்கொடைகள் கிடைத்தாலும் அல்லாஹ் தாலாவிடமிருந்து கிடைத்தது என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜுடைய இந்த கிரியைகள் சிறந்த முறையில் நடைபெறுவதற்கு இந்த நாடு மிக பெரிய ஒரு முயற்சியை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதிலே இந்த நாட்டுடைய அதாவது இந்த நாட்டுடைய மன்னர், அதே போன்று அவருக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று இந்த நாட்டுடைய படை வீரர்கள், இவர்கள் போன்றவர்கள் அதிகமானவர்கள் இதற்காக வேண்டி கஷ்டப்பட்டார்கள். நாங்கள் எல்லாம் பார்த்திருக்கின்றோம். அதாவது நல்ல முறையில் சிறந்த முறையில் அதாவது வந்தவர்களுடன் இரக்கமான முறையில் நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். இதற்காக வேண்டி அதாவது ஹஜ் மினிஸ்ட்ரி, அதே போன்று இஸ்லாமிய அலுவலர்கள் அமைச்சு, குறிப்பாக சொல்ல போனால் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சுகளும் இதற்காக வேண்டி கஷ்டப்பட்டு பாடுபட்டு இதற்காக வேண்டி அவர்கள் பல முயற்சிகளை செய்து பல ஏற்ற திட்டமிடல்கள், சுகாதாரம், அதே போன்று மருத்துவர்கள், அதே போன்று மருத்துவ உதவியாளர்கள், முதலுதவிக்கு வந்தவர்கள், இப்படியாக பல சாதனைகள் அவர்களுடைய கடினமான உழைப்புகள் மூலமாக, அதாவது தொழில்நுட்பங்களை பாவித்து பல பல முயற்சிகளை செய்து அவர்கள் பல திட்டமிடல்களை செய்ததன் மூலமாகத்தான் இவ்வளவு கிட்டத்தட்ட 2 மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள், கிட்டத்தட்ட 2 மில்லியனுக்கு உட்பட்டவர்கள் என்ன செய்தது, நல்ல முறையில் ஹஜ்ஜு செய்து அவர்களுடைய ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் இவ்வளவு கடுமையான வெயிலிலும் அவர்கள் அவர்களுடைய அதாவது பணிகளை முறையாக செய்ததினால்தான் சிறந்த முறையில் இதை செய்வதற்கு முடிந்திருக்கின்றது. எனவே அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நற்கூலியை வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே எங்களுக்கு இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள் ஹஜ்ஜுக்கு சென்றவர்களாயிருக்கலாம் அல்லது ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களாயிருக்கலாம், அது இரு கூட்டத்தினர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நாட்களில் நாங்கள் செய்த நன்மைகள் தொடர வேண்டும். இந்த நாட்களில் நாங்கள் செய்த நன்மைகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த நன்மைகளை தொடர்ந்து செய்து அல்லாஹு தாலாவுடைய அருளை பெற்ற கூட்டத்தில் அல்லாஹு தாலா எங்களை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.